ஆமா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நம்ம இந்த இத்தனை நாள் வந்து நம்ம யூடியூப் பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அது காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் நிறையா நம்ம மூணு பேர் நாங்கள் வந்து சேனல் வச்சுருக்கிறோம். அதனால் எங்களுக்கு நடந்த சில பிரச்சனைகள் என்னென்ன நடந்ததுங்கிறது உங்களோட நாங்கள் வந்து நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்சது தான் நாங்கள் வந்து யூடியூப்பில் இந்த நாங்கள் வந்து படித்து டெக் சேனல் கிடையாது. எங்கள் சேனல் வந்து எங்கள் நாங்கள் தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் வந்து யூடியூப் ஆரம்பித்தோம். அதில் பட்ட கஷ்டங்களும் என்னென்ன நடக்குது என்னென்ன ஆச்சுங்கிறத தான் உங்களோட வந்து நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அது வந்து டெக் சேனல் கிடையாது.
ஒருத்தர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க, படிச்சுட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆம் ஆமாம் ஆமாம் படித்து நல்லா படிச்சுட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து அந்த அளவுக்கு படிக்கல. யூடியூப் பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் நம்ம யூடியூப் ஆரம்பித்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், என்னவெல்லாம் ஆச்சுங்கிறத தான் உங்களோட இத்தனை நாள் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏன் வரல அப்படின்னு. அதை தான் நாங்களும் சொல்லியிருந்தோம். நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும்னா தொடர்ந்து நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் சில சில விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம ஒரு வேலை செய்கிற மாதிரி தான் இதுக்கும் ஃபுல் எஃபர்ட் போடணும், இதுக்குன்னு டைம் ஒதுக்கணும். எல்லாமே கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கிட்டாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா நிலமை. ஒரு நாள் ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வரும், எந்த பிரச்சனை வேணாலும் வரும். அதனால் வந்து கேப் விழுந்துடும். அந்த மாதிரி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏன் வரலன்னு கேட்டிருந்தாங்க.
இப்போ நாம் போட்டே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ம் நாம் போட்டே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஏன்னா பல காரணங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனைலாம் வரும். தொடர்ந்து வந்து இந்த ஒவ்வொருத்தருக்கு அதை தான் நாம் வந்து சொல்லியிருந்தோம். நாங்கள் என்னவெல்லாம் பண்ணோம், எப்படியெல்லாம் நடந்தது, ஏன் வியூஸ் போகல, ஏன் சேனல் டெலீட் ஆச்சுன்னு ஒவ்வொரு வீடியோவும் சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு நடந்த சம்பவம் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். ஆனால் இதுக்கு மேலேயும் நம்ம வந்து யூடியூப்பில் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். ஆனால் இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து பிளாக் வீடியோவும் போடலான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம ச சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறாங்க, நீங்கள் நல்லா படிச்சுட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏன் இப்படி வரலன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு யூடியூப் பற்றி பேசி யூடியூப் பற்றியே போடுற அளவுக்கு நம்ம டெக் சேனல் இல்லைல்ல.
இது ஃபுல்லுமே நம்ம அனுபவம், நம்ம எல்லாம் பட்டதை தான் அப்படியே சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு நடந்ததை உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
இனிமேலும் நடக்க போகிறது உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
ஆமாம்.
சமையல் வீடியோ தவிர மற்ற எல்லாமே இதில் வரும். விலாகு, பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வெளியில் போகிறது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது எல்லாமே வந்து உங்களோட இந்த வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம்.
நீங்கள் அதுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நடுவில் வந்து இந்த யூடியூப்பில் நம்ம சேனலுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு அதில் உங்கள்கிட்ட சொன்ன ஒரு நிறை குறைகள் எது சொன்னாலும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ.
இப்போ நம்ம ஒரு சேனலை மட்டும் பேசும்போது அதில் வந்து வர்ற ரூல்ஸ் மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து சேனல் வச்சுருக்கவங்கள வந்து நிறைய வந்து கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதில் சில சொல்லாத பிரச்சனை கூட அதில் வரும். அதை தான் வந்து நம்ம மாதிரி யூடியூப்காரங்கெல்லாம் சொன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப இன்னொரு யூடியூப் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அனுபவத்தில் வந்து படுறது தான் உங்ககிட்ட நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து இனிமேல் யூடியூப் சேனலை பற்றி பேசியோ அதில் என்ன சொல்லியாச்சு.
இல்லை, நாங்கள் பட்டது எல்லாமே சொல்லி வச்சாச்சு. ம்.
எங்களுக்கு வந்து எங்கள் சிஸ்டருடைய சேனல் போனது, அப்புறம் காப்பிரைட் வந்தது, வியூஸ் போகாதது காரணம், அப்புறம் வாட்ச் அவர் எப்படி ஒரு லைவ் போடுறது, லைவ் போடுறது கூட சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த லைவ் போடுறது எப்படின்ட்டு.
இல்லை போனது. ஆமாம், போகிறது எப்படின்ட்டு.
அது கூட இன்னொரு வீடியோ நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், லைவ் எப்படி போடுறதுன்ட்டு. அந்த மாதிரி இது எங்களுக்கு தெரிஞ்சதை எங்கள் அனுபவத்தில் தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டோம் தவிர மற்றபடி எங்களுக்கு அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் படித்து சொல்ல எங்களுக்கு தெரியாது. அதனால் இது வரைக்கும் நான் இங்கே பார்த்து சப்போர்ட் பண்ண நீங்கள் தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோ விளாக் வீடியோக்கும் பார்த்து நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இடையில நடக்கிற எங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆனாலும் சரி, அதில் இன்கம் வந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சேனலுக்கு நீங்கள் புது யூடியூப்பரை ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம இன்னொரு யூடியூப்பர் உங்களுக்கு சொல்லும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம். ம்.
இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த இன்றைக்கி இந்த வீடியோ போட்டோம்.
இந்த பாட்டு
நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி நாங்கள் இப்போ மற்ற வீடியோ போடுறதுக்கும் இதே சேனலில் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணுன்ட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணோம், ஆதரவு கொடுக்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறோம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ம். ம். ஆ.
இதே போல் மற்றணுங்க, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ம்.
நம்ம இந்த ஒரு மெட்டீரியல் ஏதாவது ஒன்று வாங்கினா அதோடைய ரேட்டோடு நம்ம உங்களுக்கு இது பண்ணும்போது உங்களுக்கு அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி போடலான் இருக்கிறோம். அதுக்கும் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.